அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று கனடிய தமிழர் தேசிய அவை சார்பாக ஐக்கிய நாடு மனித உரிமை சபையின் 60வது கூட்டத்தொடரில் கலந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பல வருடங்களாக இந்த ஜெனீவா நகரத்துக்கு வந்து இங்கே ஐக்கிய நாடுகள் சபையில் பல பிரதிநிதிகளை தொடர்ந்தும் சந்தித்து கொண்டு வருகின்றோம். இதில் முக்கியமாக நாங்கள் கனடிய தமிழர்களாக இங்கு வந்து மற்றைய அமைப்புகளுடன் இணைந்து பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். குறிப்பாக கனடாவில் பல வேலை திட்டங்களை செய்வதோடு இங்கும் அனைத்துலகத்திலும் எவ்வாறு அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த ஐநா சபையில் எங்களுடைய வேலைகளை முன்னெடுப்பது என்பதை தொடர்ந்தும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் 1948இலிருந்து தொடர்ந்தும் இன அழிப்பிற்கு உள்ளாகி வந்திருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக தமிழ் மக்களுக்கா தமிழின அழிப்பிற்கான அனைத்துலக அங்கீகாரம், தமிழின அழிப்பிற்கான அனைத்துலக பொறுப்புக்கூறல் மற்றும் தமிழின அழிப்பிற்கான பரிகார நீதி மற்றும் தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு போன்ற பல வேலை திட்டங்களுக்காக தொடர்ந்தும் பயணித்துக் கொண்டு வருகின்றோம். கனடாவில் மட்டுமல்லாமல் அனைத்துலகத்திலும் பல அமைப்புகளுடன் இணைந்து இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். அந்த வகையில் கனடாவில் நாங்கள் சமீபத்தில் முக்கியமாக எடுத்துக்கொண்ட வேலை திட்டம் மசோதா 104. கனடாவில் மாகாண சபையில் மசோதா 104 முன்மொழியப்பட்டு ஒரு சட்டமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 7 நாட்கள் அங்கே தமிழின அழிப்பு பற்றிய கல்வி அங்குள்ள மாணவர்களுக்கு புகட்டப்படுகின்றது. அங்குள்ள தமிழ் மாணவர்களை தாண்டி மற்ற இனத்தவர்களும் தமிழின அழிப்பை பற்றி கற்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அதை முன்வைத்திருந்தார்கள். இதற்கான எதிர்ப்பு அங்கிருக்கின்ற தமிழின அழிப்பு மறுப்பாளர்களால் வந்திருந்தது. அதாவது வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கில் நாங்கள் இடையீட்டாளர்களாக அதில் கலந்து கொண்டு அந்த வழக்கில் வழக்குக்குரிய நீதியை பெற்று இப்பொழுது மசோதா 104 தொடர்ந்தும் அங்கு சட்டமாக இருக்கின்றது ஒன்டாரியோ மாகாணத்தில். இதை தாண்டி கனடாவில் பல நகரங்கள், டொரண்டோ நகரமாக இருக்கலாம், பிரம்டன் நகராக இருக்கலாம், அங்குள்ள பல நகரங்களில் மே 18 தமிழ் இன அழிப்பு நினைவு நாள் என்று அங்கீகரித்து, மேலும் மத்திய சபையிலும் மே 18 தமிழ் இன அழிப்பு நினைவு நாள் என்று அங்கீகரித்திருக்கின்றார்கள். இதை தாண்டி நாங்கள் தமிழின அழிப்பிற்கான அங்கீகாரம், அதற்குரிய பொறுப்பு கூறலின் பயணத்தில் நாங்கள் சமீபத்தில் இந்த மே மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு மே மாதம் தமிழ் இன அழிப்பு நினைவகத்தை கனடாவில் உள்ள ஒன்டாரியோ மாகாணத்தில் பிரம்டன் நகரத்தில் நிறுவியிருந்தோம். கனடிய தமிழர் தேசிய அவை இந்த பொறுப்பை மேற்கொண்டது. பல அமைப்புகளுடன் இணைந்து இந்த பொறுப்பை மேற்கொண்டு கனடிய தமிழர் தேசிய அவை இதனை மே மாதம் திறந்து வைத்திருந்தார்கள். இதில் முக்கியமாக நாங்கள் கூற விரும்புவது என்னவென்றால், எப்படி எங்களுடைய அடுத்த சந்ததியினர், அதாவது இப்போது இருக்கின்ற பல பல வேலை திட்டங்களை செய்பவர்கள் எப்படி அடுத்த சந்ததியினருக்கு நமது வரலாறு, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த வெவ்வேறு இன அழிப்புகளை எப்படி அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு செல்வது என்பது ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தமிழின அழிப்பு நினைவகம் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இது போன்ற வேலை திட்டங்கள் மூலம்தான் எங்களுடைய அடுத்த சந்ததியினரை எங்களுடைய வேலைகளில் இணைத்து கொள்ளலாம் என்று உறுதியாக நம்புகின்றோம். குறிப்பாக இன்று நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கின்றோம். இங்குள்ள கூட்டங்களில் இளையோர்களின் பங்கு என்பது மிகவும் முக்கியமானது. அதாவது கனடாவில் மட்டுமில்லாமல் உலகத்தில் பல இடங்களில் பல தமிழர்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள், பல மாணவர்கள் இப்பொழுது பல முக்கியமான பொறுப்புகளில் வேலைகளில் இருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் எவ்வாறு உள்வாங்குவது, அவர்களுடன் எப்படி எங்களுடைய அரசியல் வேலைகளை அவர்களுக்கு விளங்கப்படுத்துவது, எப்படி எங்களுடைய வேலை திட்டங்கள் அவர்களை இணைத்துக் கொள்வது என்பதை நாங்கள் எப்பொழுதும் பார்க்க வேண்டும். அதில் இந்த ஐநாவில் நடக்கின்ற விடயங்கள் அவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். எனவே அவர்கள் எங்கிருந்தாலும், அதாவது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நமது இளையோர்கள், எங்களுடைய சகோதரர்கள் எங்களுடன் கண்டிப்பாக இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பல நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் இருக்கின்றன. அவர்களுடன் இணைந்து இந்த வேலைகளை முன்வைக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய குரல் இன்னும் பலமாக கேட்க வேண்டும். குறிப்பாக ஐநா சபையிலாக இருக்கலாம், நீங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு நாடுகளில் இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கலாம், நீங்கள் தொடர்ந்து அந்த வேலைகளை செய்தால்தான் எங்களுக்குரிய ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்புகின்றோம். ஏனென்றால் அனைத்துலகத்தில் தான் எங்களுடைய தமிழ் மக்களின் எதிர்காலம் இருக்கின்றது என்பது யாவரும் அறிந்தது. எனவே தொடர்ந்தும் நாங்கள் அனைவரும் இணைந்து ஒன்றாக ஒற்றுமையாக ஒன்றிணைந்து இந்த வேலை திட்டங்களை முன்வைக்க வேண்டும். அதில் குறிப்பாக இளையோர்களின் பங்கு மிகப்பெரியது, அடுத்த சந்ததியினரின் பங்கு மிகப்பெரியது. எனவே அனைவரும் இந்த வேலை திட்டங்களில் இணைந்து எங்களுடன் பயணித்து தமிழ் மக்கள் தமிழின் அழைப்பிற்கான அனைத்துலக அங்கீகாரமாக இருக்கலாம், பொறுப்புக்கூறலாக இருக்கலாம், பரிகார நீதியாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வாக இருக்கலாம். இவையெல்லாம் நமக்கு கிடைப்பதற்கு அனைவரும் ஒன்றாக ஒற்றுமையாக வேலை செய்தால் மட்டுமே அது முடியும். எனவே இந்த வேலை திட்டத்தில் அனைவரும் வந்து எங்களுடன் இணைந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். அதாவது இப்போ நாங்கள் இந்த கிழமை 5 பேராக வந்து இருக்கிறோம். வாரக்கிழமை நாங்கள் திருப்பி கனடாக்கு போயிடுவோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் மார்ச் இல்லாட்டி செப்டம்பருக்கு வந்து யூஎன் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் நாங்கள். அதாவது ஏன் அது ஒரு முக்கியத்துவம்னா, நீங்கள் அப்படித்தான் ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடாக போகிறது வந்து லைக் ரொம்ப கஷ்டம். அதே நீங்கள் யூஎனுக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு நாட்டின் பிரதிநிதியை நீங்கள் சந்திக்கலாம். சந்திக்கும் போது எங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை அவைகளுக்கு விளங்கப்படுத்தலாம். என்ன அவைகளுக்கு கிடைக்கிற ரிப்போர்ட் எல்லாம் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கொடுக்குற ரிப்போர்ட்டாக குழா தான் இருக்கும். மற்றது யூஎன்ல இருந்தும் சில ரிப்போர்ட் போகப்படும். ஆனால் அந்த யூஎன் ரிப்போர்ட்ல கூடி எங்கட பக்கத்து கேட்கறதுனால் நாங்கள் வந்து அவரோட இருந்து கதைச்சு எங்கட மக்களின் ஸ்டோரி அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ நாங்கள் கனடால இருந்து ஒரு கிழமை 2 கிழமை வந்துட்டு போடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் யூரோப்ல இருக்கிற ஒவ்வொரு இளம் சமுதாயம் ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு குழு அமைச்சு நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன் அது கீழே அமைப்புக்குள்ள வந்து நீங்கள் அதை ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ஒரு கிழமையும் எந்தெந்த நாட்டுல இருந்து வாரீங்க, என்னென்ன அஜெண்டா போடுறீங்க, யார் யாரை சந்திக்கிறீங்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றீங்க, அதுல இருந்து என்னென்ன அவுட்கம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்றது ஒரு கிளியர் ஐடியா போட்டு நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இளைஞர்கள் ஒன்றா கூடி வேலை செஞ்ச வேண்டாம். தமிழீழம் என்றது நிச்சயமா ஒரு நாள் மலரும், அது சீக்கிரமா ஒரு நாள் மலரும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு விடயத்தை நான் மறந்துட்டேன். அதாவது ஐரோப்பியன் நீங்க ஐரோப்பியில் இருக்கிற எல்லாரும் வந்து நீங்கள் ஒன்றிணைந்து உங்களுக்கு ஐரோப்பிய பார்லிமெண்ட்ல நீங்க நிச்சயமா போய் ஒவ்வொரு ஒவ்வொரு டெலிகேட்ஸையும் சந்திச்சு அதுக்கு உரிய அந்த பொறுப்பு குரலுக்கு நீங்கள் அவை தான் விட கேட்கணும். நீங்கள் இப்ப பிரான்ஸ்ல இருந்தாலும் சரி, நோர்வேல இருந்தாலும் சரி, அங்கங்க இருக்கிற அந்த நாட்டிலேயே நீங்கள் அட்வொகேட் பண்ணலாம். இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தானேன்றது நாங்கள் ரொம்ப கிளியரா வெளியால கொண்டு வந்தாங்க. தமிழ் ஜெனசைடுன்னு ரெக்கக்னைஸ் பண்ணியாச்சுது. அப்படி நீங்களும் உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு நாட்டிலையும் அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும். அதுக்கு நடைமுறை இருக்குது. அதை உங்களுக்கு தேவைன்னா மக்களவை எங்களுக்கு ரீச் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமோ நாங்கள் அவ்வளவு ஹெல்ப் பண்ணோம். ஒவ்வொரு நாடும் அதை நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு அப்புறம் இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போய்க்கு எங்களுக்கு ரொம்ப அந்த கேஸ் சுலபமாக இருக்கும். ஒரு ரிமீடியல் ஜஸ்டிஸுக்கு தான் நாங்களும் ரொம்ப போராடுறோம். ஒரு யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு ஒவ்வொரு கண்ட்ரீஸுக்கும் அதை கொண்டு வர்றதுக்கு உரிமை இருக்குது. அதில் சில சில நாடுகள் வந்து இன்னும் இன்னும் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கணும் கனடாவை விட. ஸோ அவியல் கொண்டு வரைக்கும் இன்னும் அதை ஈஸியாக ப்ராசஸ் பண்ணும். ஸோ நீங்கள் அதையும் உள்வாங்கி அடுத்து லைக் இன்னொரு ப்ராசஸ் செய்வீங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம். நன்றி.